Hi Kallikkaatu Kuyil friends, எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான வணக்கம் சொல்லிக்கிறேன். தக்காளி செடி பூச்சி தாக்குதல் இல்லாமல் அதிக மகசூல் கொடுக்க, அதிக காய்கள் தர என்ன பண்ணணும் அப்படிங்கிற சிம்பிளான ரெண்டே ரெண்டு டிப்ஸ் தான் இன்றைக்கி நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய தக்காளி செடியை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பிஞ்சுகள் இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா மாவு பூச்சி தாக்குதல் வந்திருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், நான் பண்ணின தப்பு, இந்த மாதிரி காய்ந்த அந்த தக்காளி இலைகளை வந்துட்டு அப்பப்போ வந்துட்டு ப்ரூன் பண்ணி எடுத்து விட்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். எப்பெல்லாம் வந்து இந்த காய்ந்த இலைகள் இருக்கோ இந்த காய்ந்த இலைகள் வந்துட்டு சுலபமாக பூச்சி தாக்குதலை கொண்டுட்டு வரக்கூடியது. எங்கெல்லாம் காய்ந்த இலைகள் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூச்சி தாக்குதல் சீக்கிரமாக வந்துடும். அப்போ வந்துட்டு இப்போ வச்ச பிஞ்சுகள் எல்லாமே வந்து பூச்சி தாக்குதலுக்கு உள்ளாச்சு அப்படின்னா பெருசாகாது, பழுக்காது. இன்னொரு செடியை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, இது அடுத்த செடி. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காய்ந்த இலைகளே அதிகமாக இருக்காது. நான் எப்போல்லாம் வந்துட்டு ஹார்வெஸ்ட் பண்ணுறேனோ தக்காளிகளை, அப்போ உடனே வந்து அந்த காய்ந்த இலைகளை பூராமே வந்து பிடுங்கி விட்டுருவேன். ஸோ இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தக்காளி வந்துட்டு அதிகமாக காய்க்கும், பூச்சி தாக்குதல் வராது. இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணுக்கு வந்து சன்லைட் கிடைக்கணும். நீங்கள் தக்காளியை விட்டீங்க அப்படின்னா இது அப்படியே வந்து அந்த க்ரோ பேக்லேயே படர்ந்து அந்த மண்ணே வந்து சன்லைட் தெரியாத அளவுக்கு மூடிரும். சன்லைட் இல்லை அப்படின்னாலும் பூச்சி தாக்குதல் வந்துட்டு வரும். ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, இந்த மர தக்காளிகளை ஒரு கம்பு வச்சு இழுத்து கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்ணுக்கு சன்லைட் கிடைக்கும். ஆனாலும் இங்கே பாருங்க, இந்த மாதிரி களைகள் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் வந்துட்டு வார வாரம் வந்துட்டு இந்த களைகளை வந்து பிடுங்கி விட்டுறணும். களைகள் வந்தாலும் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த மண்ணுக்கு சன்லைட் கிடைக்க விடாமல் பண்ணிரும். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக நீங்கள் சில டிப்ஸை வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் தக்காளி செடி
ஏக்கா ஏக்கா நானே சொல்கிறேன்க்கா, இந்த களைச்செடியெல்லாம் பிடுங்காட்டி அதுக்குள்ள இந்த வெட்டுக்கிளியெல்லாம் ஒளிஞ்சிக்கிட்டு உங்கள் தக்காளி இலையிலேருந்து பூவுலேருந்து அம்பட்டே கடிச்சு தின்னு போடு, நமக்கு அப்புறம் காய் கிடைக்காது. வெறும் செடியை பார்த்து நம்ம ஏமாந்து போக வேண்டியதான். எனக்கு நான் சொல்றது கரெக்டா? எனக்கு அப்படியே இந்த பக்கத்து செடிக்கும் களையை பிடிங்கி போடுங்க. இந்த களையை பிடிங்க என்ன பண்ணலாம் அதையும் சொல்லி போடுங்க.
இந்த களைகளை பிடுங்கி காய வச்சு எரித்து மரசாம்பலாக்கி அதை நீங்கள் மண்ணுக்கு வந்து போட்டு விட்டீங்க அப்படின்னா பூச்சி தாக்குதல் இல்லாமல் உங்கள் தக்காளி செடி ஆரோக்கியமாக வளரும். இப்போ ஒரு தக்காளி செடியில் எவ்வளோ தக்காளி வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி மெஷர் பண்ணி பார்த்துடலாமா? நானே ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். பேலன்ஸ் ஆன் பண்ணிடலாம். இந்த பாக்ஸோட வெயிட் வந்து ஒரு பத்து கிராம். வெயிட் காட்டலை. இப்போ நம்ம தக்காளிகளை ஹார்வெஸ்ட் பண்ணிடலாம்.
தக்காளி பழம் போல அக்கா மக ராசாத்தி. ஆனா அக்கா அக்கா மகன் தானே.
ஏமா பாடுறத சத்த நிறுத்து, தக்காளி பழம் மறிச்சிட்டு இருக்கோம்ல.
சுத்தி பிக்க கூடாதா?
ம் ம்
அக்கா பாடினா மட்டும் நாங்க கேட்கணும்.
வளர்த்த மட்டும் தான் பிக்கணும்.
தக்காளி பறிக்கிற வழி தெரியாம நான் பாடுனா அக்கா கேட்க மாட்டாங்க. போங்கக்கா.
கோச்சுக்காத தக்காளிமா, பாடி பாடி நம்ம சப்ஸ்கிரைபர் பயந்து ஓடிடக்கூடாதுல்ல.
ரெக்கலனா பிக்கணுமா?
ம் ஓரளவுக்கு பழுத்த சிவந்த தக்காளிகளை நான் பறிச்சிட்டேன். இந்த மாதிரி அரைக்காயாக இருக்க தக்காளி வந்து இன்றைக்கி நான் வந்து பறிக்கலை. பாருங்க,
கொஞ்சம் பெருசாயிட்டு நீங்க ரெக்கலால மாடிங்க, சரியா?
ஏலே குட்டி பிஞ்செல்லாம் பறிச்சு போட்டு டயலாக்க பாரு.
ஒரு செடியில் எனக்கு அரை கிலோ தக்காளி ஒரு ஹார்வெஸ்டிங்க்கு. இன்னும் பாருங்க, இன்னும் நிறைய பிஞ்சுகள் பூக்கள் எல்லாம் இருக்குது. ஸோ இந்த பிஞ்சுகள் பூக்கள்லாம் திரும்ப பெருசாகணும் அப்படின்னா நான் இந்த மண்ணுக்கு வந்து சத்து கொடுக்கணும், உரம் வைக்கணும். ஏன்னா மாடியில் இருக்கிறதுனால நம்ம வந்து பூக்கள் பிஞ்சுகள் பெருசாக சத்து கொடுக்கணும். எந்த மாதிரி உரம் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு பார்க்கணும். நீங்கள் ஆர்வமாக இருந்தீங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான்.
பாக்குற நீங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணணும்.
சப்ஸ்கிரைப், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க.